வணக்கம் விசகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி புதன் பகவான் விருச்சகராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நடுத்தரவில் நிற்க வைத்து வேடிக்கை பார்க்கும் சொந்தங்களுக்கு மத்தியில் நிகழ இருக்கும் இந்த புதன் பயிற்சியின் காரணமாக எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல மற்ற களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் விருஜகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் துலாம் ராசியில் புதனும் சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மிகவும் ஒளிபொருந்திய புதன் வித்தைக்கு அதிபதியாக சொல்லப்படுகிறது புதனுக்கு தரப்பட்டது ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் கல்வி கல்லாமல் பாகம் புகட்டும் அளவிற்கு அதாவது அவரிடமிருந்துதான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு அவ்வளவு நுட்ப அறிவை தரக்கூடியவர் புதன் புதனுடைய வலுவை புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப வாழ்வை அமைத்துக் கொள்ளும் வழியும் நமக்கு கிடைக்கும் புதனை பொறுத்தவரைக்கும் அவர் அறிவு சுடர் தருவதில் வல்லவராக இருக்கிறார் அதாவது ஒருவருடைய வாழ்வில் படிப்பு ஸ்தானம் என்பது இரண்டாம் பாவம் இந்த இரண்டாம் பாவம் ஆரம்ப கல்வியை குறிப்பது நான்காம் பாவம் உயர்கல்வியை குறிப்பது ஐந்தாம் பாவம் மேல் கல்வியையும் ஒன்பதாம் பாவம் ஆராய்ச்சி படிப்புகளையும் குறிப்பது இந்த ஸ்தானங்களோடு புதன் நல்ல விதத்தில் தொடர்பு கொண்டால் அறிவும் ஆராய்ச்சியும் சுடர் விட்டு பிரகாசிக்கும் இப்படிப்பட்ட புதன் கெட்டுவிட்டால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது புதன் வருவதற்கான நோய்கள் என்ன என்று பார்க்கும்போது மனநல பாதிப்பு நரம்பு சம்பந்தமான நோய்கள் நரம்பு தளர்ச்சி வெண்குஷ்டம் உடம்பில் அதிகமான வியர்வை ஆண் மலட்டு தன்மை அவ்வப்பொழுது தலை சுற்றல் காது கேளாமை உணர்ச்சி பாதிப்பு முதலிய நோய்கள் புதன் கேட்டுவிட்டால் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு புதன் கேதுவோடு சேரும் பொழுது மனநல பாதிப்பு ஏற்படும் சுக்கரனோடு சேரும் பொழுது வெண்குஷ்டம் போன்ற நோய்கள் ஏற்படுவதற்கான சாத்திய அதிகம் இருக்குது புதன் சந்திரனோடு சேர்ந்து கேட்டுவிட்டால் மனதில் எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை யோசித்துக் கொண்டே செயலந்த நிலையில் இருப்பார்கள் இவையற்ற கவலை அவர்களை வாட்டும் புதன் செவ்வாயோடு சேரும் பொழுது நரம்பு தளர்ச்சியும் தலைவழியும் மனக்குழப்பமும் ஏற்படும் சூரியனோடு சேரும் பொழுது தலையில் உள்ள மூளை நரம்புகள் பாதிக்கும் சனியோடு சேர்கின்ற பொழுது எதிர்ப்பு சக்தி குறைவு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது இந்த புதனை பொறுத்தவரைக்கும் ஒவ்வொருவருடைய ஜாதகங்களிலும் பனிரண்டு பாவங்களில் சந்தரிப்பாரு இந்த பனிரெண்டு புதன் ஒன்றாம் இடத்தில் இருக்க புத்தி சாதுரியம் இலக்கிய ஈடுபாடு உயர்கல்வி ஆகியவை உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் அப்படிப்பட்ட புதன் இரண்டாம் இடத்தில் இருக்க இனிமையாக சபைமைக்கும் பேச்சும் மூன்றாம் இடத்தில் இருக்க கஞ்ச தன்மை ஆனால் பெண்களை கவர்ந்தெழுக்கும் தன்மை உண்டாகும் புதன் நான்காம் இடத்தில் இருக்க உயர்கல்வி பூர்வீக சொத்து கிடைக்கும் புதன் ஐந்தாம் இடத்தில் இருக்க தாய்மாமனுக்கு தொல்லைகள் ஏற்படும் இந்த ஐந்தாம் இடத்தை பொறுத்தவரைக்கும் கிருஷ்ண பகவான் ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் மாமன் இடம் என்பதாலும் இங்கே புதன் ஆட்சி உச்சம் பெற்றதாலும் மாமனுக்கு காரக பாவம் எதிரானது இது கிரகம் அமைந்ததால் ஏற்பட்ட விளைவு அல்ல கண்ணன் பிறப்பதற்கு முன்னாலேயே கம்சன் கண்ணனை எதிரியாக நினைத்ததால் அப்படியே கிரகம் அமைந்தது இதை என்னும் போல் வாழ்வு என்று சொல்வார்கள் கஞ்சன் வயிற்றில் நெருப்பன நின்ற நெடுமாளே என்று ஆண்டால் சொன்னதை போல தனக்கு ஒரு வயிற்று வழியாக எரிச்சலோடு கண்ணனை கம்சன் நினைத்ததால் அப்படியே கிரகங்களும் நின்றன அங்கே புதன் ஆட்சி உச்சம் பெற்று ஐந்தாம் இடத்தில் ஆரக அதிபதியான சுக்கரனோடு இணைந்து கம்சனை முடித்தார் கிருஷ்ண பகவான் புதன் ஆறாம் இடத்தில் இருக்க கல்வி தடைபடும் ஏழாம் இடத்தில் நல்ல மனைவி மனைவி மூலம் செல்வம் உண்டாகும் புதன் எட்டில் இருக்க தீர்க்காயு நல்ல மக்கற்பெரு உண்டாகும் புதன் ஒன்பதாம் இடத்தில் இருக்க இசை ஆர்வம் கலைகளில் நாட்டம் உண்டாகும் புதன் பத்தாம் இடத்தில் இருக்க பேராசிரியர் நல்ல உத்தியோகம் கிடைக்கும் புதன் பதினொன்னாம் இடத்தில் இருக்க லாபமும் செல்வமும் உண்டாகும் புதன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்க தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கும் சில ஜாதகங்களுக்கு தாயாருடைய உடல்நிலையில் சிறு பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு இப்படிப்பட்ட புதனுக்குரியவை என்ன என்று பார்க்கும்போது முதல் புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு மலர் வெண்காந்தல் ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை சுபகிரகங்கள்ல ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற அளித்தன்மையுடைய கிரகம் புதனுக்குரிய நிறம் பச்சை உடலில் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது புதனாகும் உலோகங்களில் பித்தளையை குறிப்பதும் புதன் மொழிகளில் தமிழ் மொழியையும் கலைகளில் கணிதம் சிற்பம் ஜோதிடம் போன்றவை புதனுக்குரியவை ரத்தினம் பச்சைகள் தீபம் கற்பூரம் புதனுக்குரிய மறைவு ஸ்தானங்கள் லக்னத்திற்கு மூன்று ஆறு எட்டு மற்றும் பன்னிரண்டு புதனுக்குரிய நாயுருவி கொண்டு ஹோமம் செய்தால் தோஷங்கள் கழியும் சுவைகளில் ஓர்ப்பு சுவையாகவும் பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வா நாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் மகாவிஷ்ணு அதிதேவதை ஒவ்வொரு ராசியிலும் அவர் ஒரு மாத காலம் இருப்பார் உபயராசிகளான ஒரே ராசியில் உச்சமடைந்து ஆட்சியும் பெற்று மூலத்திரிகோண பலமும் பெறுகின்றவர் புதன் மட்டுமே அவருடைய திசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும் அது மட்டுமில்லாமல் புத்திகாரகரான புதன் அறிவை தரக்கூடியவர் வித்தையை தரக்கூடியவர் சிந்திக்கும் திறனை தரக்கூடியவர்

சாட்சிகளாக நிற்கின்றனர் புதன் புத்திக்கு உரியவர்தான் அவர் கல்வியை கொடுப்பவர்தான் ஆனால் அதிலும் ஒரு நுட்பம் உண்டு சிலருக்கு அவர் நேரடியாக கல்லூரியில் சேர்ந்து படிக்க துணை செய்ய மாட்டார் தடையும் செய்திருப்பார் ஆனால் அவர் எழுதிய நூல்களையோ அல்லது அவர் வாழ்க்கைகளையோ பல கல்லூரிகளில் படித்துக் கொண்டிருப்பார்கள் அல்லது அவர் பல கல்லூரிகளுக்கு சென்று பேசிக் கொண்டிருப்பார் அது இந்த புதன் பத்திர யோகம் தருவதில் வல்லவர் அதாவது பஞ்ச மகாபுருஷ யோகம் என்ற ஐந்து யோகங்களை சொல்வார்கள் ஒரு யோகம் தான் இந்த பத்திர யோகம் புதன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்ற லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ கேந்திரத்தில் நிற்பது இந்த யோகத்தை காட்டும் இந்த யோகம் பலமாக உள்ளவர்கள் புதன் திசை நடக்கும் பொழுது மிகப்பெரிய நன்மையை பெறுவார்கள் அவர்களது தோற்றமும் பேச்சும் எடுப்பாகவும் கம்பீரமாகவும் இருக்கும் சபைகளில் அவர்கள் பேசினால் கூட்டம் மெய்மறந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நிறைய சம்பாதிப்பார்கள் பேச்சு தொழிலின் மூலமாக அல்லது பத்திரிகை தொழிலின் மூலமாக அல்லது எழுத்துத்துறையின் மூலமாக அதிக வருமானத்தை பெறுகின்ற வாய்ப்பினை இந்த பத்திரயோகம் கொடுக்கும் மிக பெரிய புகழையும் தரும் பல வெற்றியாளர்களுடைய ஜாதகத்தில் இந்த பத்திரயோகத்தை நம்மால் காண முடியும் புதன் நம்மளுடைய ஜாதகத்தில் நல்ல ஒரு அமைப்பில் அமைந்திருந்தால் எண்ணற்ற நன்மைகள் நம்மளுடைய உண்டாகும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் விர்ச்சகராசினேயர்களுக்கு எட்டு மற்றும் பதினொன்னாம் இடத்திற்கு அதிபதியாக விளங்குகிறார் அவர் தற்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாரு எட்டாம் இடத்தை சுப பார்வையால் பலப்படுத்துவதால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க அது கூடுமான வரைக்கும் பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது ராசிநாதனான செவ்வாய் ராசியில் ஆட்சி பெற்று இருக்கிறாருங்க சப்தம சுக்கிரன் கூடவே இணைந்திருக்கிறாரு லாபாதிபதி புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பது சிறப்பு நிதி நிலைமை நன்றாக இருக்கும் என்பதை தெளிவுபடுத்ததுங்க அதே மாதிரி உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடை நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது கேது பதினொன்னில் இருப்பதால் எதிர்பாராத உதவிகள் கிடைக்க இருக்குதுங்க இரண்டு ஐந்துக்குரிய குரு வக்ர நிவர்த்தியாவது உங்களுடைய குடும்ப ராசியை பார்ப்பதும் தொடர்கதியாக துன்பம் வந்தாலும் அதிக சிக்கலை தராதுங்க சமாளிக்க வைக்குங்க சுக்கரன் சுபகாரிய தடைகளை நீக்க வைப்பாருங்க இதனால் தன்னுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்குங்க மங்கள காரியங்கள் முன்னேற்றம் ஏற்படும் குறிப்பாக திருமணம் சம்பந்தமான முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க வணிகம் சூடு பிடிக்குங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சலுகைகளும் வாய்ப்புகளும் பதவி ஒரு புதன் பயிற்சி அமைஞ்சிருக்க விர்ச்சகராசினியர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது ஐந்தில் உள்ள ராகு நாலில் உள்ள சனி இரண்டும் இதிலும் நீங்கள் கவனமாக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியதை சுட்டிக்காட்டுதுங்க கண் நோய் உடல் உஷ்ணம் பித்த சம்பந்தப்பட்ட நோய்கள் அதிகரிக்கலாங்க சரியான உணவும் ஓய்வும் அவசியம் ங்க அதிக அலைச்சலும் சோர்வும் ஏற்படலாங்க குழந்தைகளுடைய கல்வி எதிர்காலம் குறித்த சிந்தனை தலை தூக்கும் விதமா என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அதே மாதிரி அறிவுறுத்தது இத்தருணங்கள் குறித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்து விருச்சகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை பைரவர் வழிபாடு செய்யுங்க செவ்வாய்க்கிழமைகள் முருகனை சிவப்பு மலர் கொண்டு வழிபடுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்